என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். மிதுன ராசி திருவாதிரை மூன்றாம் பாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா கோச்சார அமைப்பு கிரகப்படி உங்களுடைய இல்லத்தில் கண்டிப்பாக காம்பவுண்டு அல்லது வீட்டுக்குள்ளேயே கண்டிப்பாக ஒரு விஷ ஜந்துக்கள் கண்டிப்பாக வரணும். இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தெய்வ சக்தி வாய்ந்த ஒரு பாம்பு வர்றதுக்கு காத்திருக்கிறது. அது வர்றது அவ்வளவு சிறப்பும் கிடையாது. ஆனாலும் அந்த பாம்பு கண்டிப்பாக உங்கள் வீட்டு சைடு நீங்கள் அந்த பாம்பை அடிப்பீங்க. இதனால் வந்து உங்களுடைய தெய்வத்தன்மை அப்படிங்கிறது வந்து குறைய ஆரம்பிக்கும். அதனால் உங்கள் வீட்டு பக்கத்துலேயும் சரி, காம்பவுண்ட் செவுத்துக்குள்ளேயும் சரி ரொம்ப கவனமாக இருங்க. அந்த பாம்பு வந்துச்சுன்னா தா முடுக்கி விட்ருங்க, அடிக்க வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தொழில் சார்ந்த தொழில் சார்ந்த இடங்களில் தொழில்னால் பல ஒரு ஒரு நல்ல ஒரு தெய்வீக கடாட்சம் கண்டிப்பாக இருக்கும்.